அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல எட்டாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ஆடி மாசம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ஆடி மாசம் வந்து உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் நடக்கிறது. உங்களுக்கு வேலையில எப்படி இருக்கு, அது மாதிரி உங்களுக்கு பண வரவுகள் எப்படி இருக்கு, குடும்பம் எப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து உடல்நிலையில எந்த எந்த மாதிரி வரும், அதுக்கு வந்து நீங்க என்ன மாதிரி சுவாமியை கும்பிட்டா இந்த மாசம் நல்லது இப்படின்னு எல்லாத்தையும் வந்து பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த ஆடி மாசம்ன்றது ஒரு ஆன்மீக மாசம். இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா கோயில்லையும் வந்து விளக்கு பூஜை நடக்கும். அது மாதிரி அம்மன் கோயிலெல்லாம் வந்து இந்த மாசம் திருவிழாலாம் நடக்கும். ஆடி வெள்ளி இதெல்லாம் திருவிழா நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாக வந்து சனி வக்ரமா உங்களுக்கு வந்து ஐந்தாவது வீட்டில் இருக்கார். அதனால வந்து உங்களை வீட்டை சுத்தி பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களை வீட்டை சுத்தி ஏதாச்சும் பக்கத்துல பக்கத்து வீடு மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆஹ் அதனால ஆனாலும் சூரிய பகவான் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால திடீர்னு பயண பயணம் போறதுக்கு, இல்லாட்டினா வெளி வெளியூர் போறதுக்கு அது மாதிரி சான்சஸ் வரலாம். பணங்காசு வகையில நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்க்காம ஒரு சில வருமானங்கள் எதிர்பார்த்ததும் கிடைக்கலாம், எதிர்பார்க்காமையும் உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. பொதுவாக தொழில் வியாபாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்ப்பா போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எதிர்ப்பா உள்ளவங்களால பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனா கடைசியில வெற்றி வந்து உங்களுக்கு தான். கவர்மெண்ட் சார்பா நீங்க வந்து அதானும் ஒரு அக்ரிமெண்ட்ல வந்து லைசன்ஸ் வாங்கணும், மாதிரி கவர்மெண்ட்ல வந்து ஆன சர்டிஃபிகேட் வாங்கணும், இந்த மாதிரியான கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே அப்ரூவல் வாங்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு சாதகமா இந்த மாசம் நடக்கும். நீங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க புதுசா வந்து ஏதாச்சும் பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு, இல்லை உங்க பிஸ்னஸ்லேயே ஏதாச்சும் புதுசா விரிவாக்கம் பண்றதுக்கு, அதுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து உங்களுக்கு நல்ல நல்லா இருக்கு. பணத்தை பொறுத்தளவுல பண வருவாய் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாசம் உங்களுக்கு பணம் வரவு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நீங்க லோனுக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நீங்க அதிகமா இருக்கு. அது மாதிரி வந்து ஸ்மார்ட்டா நீங்க வந்து ஒரு திறமையா நீங்க வந்து முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல லாபங்கள் கிடைக்கும். முதலீடு செய்யறதுக்கு முன்னால ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் எல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கிட்டு முதலீடு செய்யறது நல்லது. பொதுவாக அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து இந்த மாச நன்மைகள் அதிகமா கிடைக்கும். ஆஹ் கல்யாணத்துக்கு யாருக்கானும் வந்து கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டானா கூட கண்டிப்பா வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பட் வந்து கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு குரு ரெண்டாம் குடும்பஸ்தான குடும்பாதிபதி வந்து உங்களுக்கு எட்டாவது வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பட் இருந்த போல கடைசியாக நல்லபடியாக அமைஞ்சிடும் இந்த மாசத்தை பொறுத்தளவுல. நீங்க ஆனால் பார்த்துக்கிட்டே இருங்க, நம்ம முயற்சி தான் முக்கியமானது. முயற்சிகள் இருந்தால் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுல அதுக்காக தள்ளி போட வேண்டாம். இந்த மாசத்துல நீங்க முயற்சிகள் பண்ணும்பொழுது கிடைக்கும். பொதுவாக ஆடி மாசம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி தான் போடுவோம். அதனால அதுவும் வந்து அதுவும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே கரெக்டு தான். அந்த மாதிரி வந்து இந்த மாசம் வந்து உங்களுக்கு அமையறதுல வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்கு. குடும்பத்தை பொறுத்தளவுல ஏற்கனவே இருக்கக்கூடிய மன வருத்தங்கள்லாம் நீங்கும். உங்களோட கூட பிறந்தவங்களோட ஒத்துழைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா நீங்க முடிவு எடுக்கிறது நல்லது எல்லாத்துக்குமே. அதான் ஏதாவது எல்லாத்துக்கும் ஒரு நிதானத்தை வச்சுக்கிட்டோம்னா நல்லது. கொஞ்சம் அவசரப்படாம சரி நாளைக்கு யோசிச்சு செய்வோம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு யோசனைக்கு வந்ததுன்னா நல்லது. பொதுவாக வந்து வேலை சம்பந்தமான வெளிநாடு போறது, வெளில வேலை சம்பந்தமான விஷயங்களை பயணம் பண்றது, அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி வெற்றி தான். பயணங்கள் எல்லாத்துலயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு சில பேர் வந்து வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இந்த மாசம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தா வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள் ஆஹ் நிறைவேறதுக்கு இந்த மாசம் வந்து ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆஹ் நீங்க வந்து கோயில் சம்பந்தமா ஆன்மீக யாத்திரை, அதாவது கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கனாலே மன நிம்மதி நல்லா மேம்படும். பொதுவாக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடம்புல உங்களுக்கு வந்து ஒன்பதாவது வீட்டுல புதன் வக்ரமா இருக்கார். ஸோ அதனால நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அது மாதிரி உடம்புல வந்து கொஞ்சம் டயர்ட்னஸ் இதெல்லாம் இருக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நிதானமா பண்ணிக்கிறது. அதான் சொல்றேன், அவசரப்படாம ஏதாச்சும் ஒன்று எடுக்கணும்னா குடு குடுன்னு ஓடி போய் எனக்கு கீழே விழுந்துடாம, இல்லாட்டா கால் சுளுக்கிக்காம இந்த மாதிரி எதாவது நிதானமா செய்யறது நல்லது. அது மாதிரி வந்து நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், டீஹைட்ரேஷன் ஆகலாம். தண்ணி நிறையா குடிங்க. தினமும் வந்து தியானம் மந்திரம் சொல்லலாம், ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சது ஜெபம் பண்ணலாம். கொஞ்சம் அமைதியா உட்கார்றது நல்லது தானே. அந்த மாதிரியெல்லாம் நீங்க பண்றது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவுல, இந்த மாசத்தை பொறுத்தளவுல செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனை வழிபடுறது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். ஓம் சரவண பவாய நமஹா அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழு தரம் நீங்க ஜெபம் பண்றது நல்லது. ஆடியில வந்து ஆடி வெள்ளியில ஏதாச்சும் ஒரு நாள் ஒரு வெள்ளியாச்சும் விரதம் இருந்து அம்மன் கோயிலுக்கு நீங்க ஏதாச்சும் பால் அபிஷேகம் பண்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஆஹ் ரெண்டாவது இந்த மாசம் பாத்தீங்கன்னா ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி உங்க ராசியாதிபதி லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. ஸோ அதனால தடங்களா இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு திரும்ப வந்து அதெல்லாம் நல்லபடியா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஆஹ் பொதுவா இந்த மாசத்தை பொறுத்தவரை ஜூலை மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி, ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி, ஆகஸ்ட் மாசம் பதினோராம் தேதி, இது மூணு நாளும் உங்களுக்கு யோகமான நாளா இருக்கு, உங்களுக்கு சுபமான நாளா இருக்கு. அன்னைக்கு நல்ல காரியங்கள் எல்லாம் நடத்துறதுக்கு நீங்க அந்த மாதிரி நாட்களை வச்சுக்கலாம். இந்த ஆடி மாசத்துல நீங்க அம்மன் கோயில் திருவிழாலாம் நீங்க கலந்துக்கலாம். அது வந்து ஆன்மீகத்திற்கு நீங்க போகும்போது உங்க வாழ்க்கை வந்து வளம் பெறும் அப்படின்றத நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கனாலே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மனசுல வச்சு அது மாதிரி நீங்க செயல்பட்டீங்கனாலே வெற்றி வந்து நிச்சயம் உங்க பக்கம்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை எல்லாருக்கும் இந்த மாதம் மிக நல்ல பலன்களை கிடைக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிடுறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.